விந்து குறைபாட்டை ஏற்படுத்தும் கிரக நிலை எது? விந்துனா சுக்கிரன், குறைபாடுனா KETHU. அப்ப அந்த இடத்துல என்ன வரும்? சுக்கிரன் KETHU. பரம்பரை நோய் எந்த கிரகத்தால் கண்டறியலாம்? பரம்பரை நோய் என்பது என்ன? உங்களுக்கு வந்து மருத்துவ ஜோதிடத்திலே சொல்லியிருக்கிறேன், பரம்பரை நோய் தீர்க்கக்கூடிய நட்சத்திரம்னு என்ன நட்சத்திரம் சொன்னேன்? பூசம் சொல்லியிருக்கேனா இல்லையா? அப்போ பூசம் யாருடைய நட்சத்திரம்? இப்ப ஏன் வந்து பூச நட்சத்திரத்துல போயிட்டு முதல்ல பரம்பரை நோய்க்கு மருந்தெடுக்கணும்ன்றது இப்ப தெரியுதா? அப்ப பரம்பரை பரம்பரையா ஜெனட்டிக்கா ஒருத்தவங்களுக்கு நோய் இருக்குன்னா அவங்க முதல்ல மருத்துவரை பார்த்து மருந்தெடுக்கிறது எந்த டைம்ல பண்ணணும்? இந்த பூச நட்சத்திரத்துல பண்ணுனா கண்டிப்பா அவங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். ஏன்னா நோய் அப்படின்றது எதை குறிக்கிறது அப்படின்னா சந்திரன் நீச்சம் அடைதல் பேரு தானே நோய். ஆமா தானே? உடல்ல வந்து ஒரு மருந்து சரியா வேலை செய்யணும்னா அங்க யாரு நல்லா இருக்கணும்? சந்திரன் நல்லா இருக்கணும். இப்ப சந்திரன் நல்லா இல்லைன்னா அவங்களுக்கு எட்டாம் பாவம் வந்து வலுத்து இருக்குது. அப்ப எட்டாம் பாவம் வலுத்து இருக்கிற டைம்ல நம்ம நோய்க்கு மருந்து எடுத்தா சரியாகுமா? ஆகாது. அப்போ யாராக இருந்தாலும் ஒருத்தவங்களுக்கு மருந்து கரெக்டா ஒர்க் அவுட் ஆகலைன்னா பூச நட்சத்திரத்திலேருந்து நீங்க மருந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம்னா கன்ஃபார்ம் அவங்களுக்கு அந்த மருந்து உடம்புல என்ன பண்ணும்? ஒட்டும். ஓகேவா? அப்போ பரம்பரை நோய் எந்த கிரகத்தால் கண்டறியலாம்? சனி.